அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land ஒரு ஏக்கர் இருபது சென்ட் தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, negamam லேருந்து கிழக்க ராமச்சந்திரா ஒரு ஏரியாவில் இந்த land வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங் land இது. தார் ரோட் ஃபேஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு இரநூறு அடி கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லுமே வந்து நல்ல சமசதுரமாக பாக்ஸ் டைப்பில் இருக்கக்கூடிய லேண்டுங்க. பதினஞ்சு வயசில் இருக்கிற நாட்டு தென்னை மரங்க தான். தென்னை மரம் பா வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல காப்பு திறனில் இருக்கக்கூடிய தென்னை மரங்க தான். வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு போரு சர்வீஸு எல்லாமே அமைஞ்சிருக்குது. போர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜல மூலையில் வாஸ்து பிரகாரம் இருக்குதுங்க. சப் மோட்ரு போட்டிருக்கு. அது இல்லாமல் three A one five H P E B வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு கம்ப்ளீட்டாக வந்து சொட்டு நீர் வசதி இருக்குது. சப் மோட்டர்லேருந்து டைரெக்டாக வந்து சொட்டு நீரில் உங்களுக்கு தண்ணி பாயிற மாதிரி பண்ணியிருக்குதுங்க. உங்களுக்கு ஈல்டு தான் மெயினாக சொல்லணும். என்னென்னு கேட்டிங்கன்னா தென்னை மரம் நல்ல காப்பு திறனில் இருக்கிற தென்னந்தோப்பு. உங்களுக்கு டோட்டலாக ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுக்குமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மரங்க ஒரு பாடுவாசி இல்லாமல் ஒரே ஈவனாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான பூமிங்க. தார் ரோடு ஃபேஸ் அப்படிங்காட்டி உங்களுக்கு போக்குவரத்து எந்த வழி பிரச்சனை எதுவும் கிடையாது. நம்ம லேண்டுலேருந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் ரெண்டு பக்கமே வந்து வில்லேஜுக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு அதனால் ஒரு கடைகண்ணிக்கு போகணும் அப்படின்னாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடுகளும் நிறையா இருக்குது. ஒரு farm ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சேஃப்டியான ஏரியாவும் கூட. ஒரு ஃபென்சிங் மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த land ரொம்பவே சூப்பராக இருக்கும். மண்ணை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கருப்பு மண் தான் வருங்க, களிமண் மாதிரி தான் வரும். இந்த ஏரியா வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்து களிமண் ஏரியா தான். அதனால் மண் அந்த மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு தென்னை மரம் ஈல்டு பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பராமரிப்பு வந்து ரொம்ப ஈஸிங்க. உங்களுக்கு காப்புத்திறன் நல்லா இருக்குங்காட்டி உங்களுக்கு இன்கம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கு நல்ல ஒரு இன்கமும் கிடைக்கும். உங்களுக்கு தண்ணி சௌகரியம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக கிடச்சிருது. கூட்டாக இருந்ததுன்னா கூட நிறையா பேர் தனியாக தான் வேணும்னு கேட்டிருக்கீங்க, கூட்டாக வேண்டான்னு. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சூட் ஆகக்கூடிய land தான். இந்த லேண்டோட ரேட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் இருபது சென்ட் சேர்ந்து எண்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம ரேட்டு கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். இபி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃப்ரீ சர்வீஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் வரும்போது அதை சேஞ்சும் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து த்ரீ ஏ ஒன் ஃபைவ் ஹெச்பியில் வந்து பில்லு கட்டுற மாதிரி இபியில் தான் வந்து ஓடிட்டுருக்குதுங்க. இந்த land இல்லாமல் வேறு land வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டிலிருந்தே லேண்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களோட land ஏதாச்சும் சேலுக்கு இருந்தது அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.